ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் பிக் பாஸ் தமிழ் அப்டேட்ஸும் இருக்குது, குக் வித் கோமாளி அப்டேட்ஸும் இருக்குது, டான்ஸ் are you ready அப்டேட்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தோடைய மூவி அப்டேட்ஸும் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்தியன் 2 படத்தோடைய ப்ரமோஷன்ஸ் தான். ஸோ ஜூனில் ரிலீஸ் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து படத்தோடைய அப்டேட் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சைலண்ட்டாக இருந்தது. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் இருக்காங்க. அது என்ன, அதை பற்றின ஒரு அப்டேட்டு கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ஹைலைட்ஸு. அடுத்து அர்ச்சனா சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாலில் அவங்களுடைய பேரை அப்படி உச்சரிக்கும் பொழுது ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஷோ திடீர்னு வந்து ஒரு வைபானா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய கோமாளிஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம். குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 10 குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ்லேருந்து யாரும் வந்து உள்ளே வரல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்கிற ஏமாற்றமான ஒரு நிகழ்வு தான். இந்த சீசனில் ஒரு 2 பேர் வந்து பேர் அடிபட்டுச்சு, பட் அவங்க வரல அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து விஷ்ணு ஐபிஎல் மேட்ச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வரிஞ்சு கட்டிட்டு போயிடுறாரு. ஸோ இன்றைக்கி பயங்கரமான ஒரு அப்டேட்டு அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பிச்சுமா ரக்ஷிதாவை விஷ் பண்ணி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மணி புதுசாக கார் வாங்கி சும்மா அசத்து அசத்து அசத்திட்டாப்புல, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து மாயா பூர்ணிமா பற்றி ஒரு அப்டேட் இருக்குது. பாலாஜி முருகதாஸோடைய ஒரு அப்டேட்டு. அடுத்து லாஸ்ட்டாக டான்ஸ் are you ரெடியில் யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படிங்கிறதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாபிக்கு. ஸோ முதல்ல இந்தியன் 2. ஸோ இந்தியன் 2 பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து ரொம்ப நாளாக இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அடுத்தடுத்து வந்து தடங்கள் வந்தாலும் எப்படியும் அந்த படத்தை வந்து முடிச்சுட்டு ப்ரொமோஷன்ஸ் வந்து வேறு லெவலில் வந்து கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா நார்த் இந்தியன் ஆர்டிகல்லே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க, இந்தியன் 2 கண்டிப்பாக வந்து பயங்கரமான ஸ்கோர் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஜூனில் ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னும் வந்து டீசர், ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த மாதிரி ரிலீஸ் ஆகாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் வந்து இருக்குது. அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம் ஃபஸ்ட்டு சிங்கிளை. தாத்தா வராரு அப்படின்ற மாதிரி டைட்டிலில் வந்து அனிருத் அவர்களுடைய மியூசிக். ஸோ ரொம்ப பெப்பியான பீட்ஸு. இந்த சிங்கிள் எப்போனாலும் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So back to back promotion. அது முடிஞ்சோடனே அடுத்து ஒரு டீசர், அது முடிஞ்சோடனே ஒரு ட்ரெய்லர், அடுத்து முடிஞ்சோடனே ஒரு ஆடியோ லான்ச்சு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல். ஸோ நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து இறங்கி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சென்னை ஃபோரம் மாலை வந்து பார்த்தீங்கன்னா அதிர வச்சிட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னப்பா நீ அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு ஃபெஸ்ட் ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக நியூ ஃபேஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து நடந்தது. அது நம்ம போயிருந்தோம். ஆக்சுவலாக ஒரு 7 மணிக்கிட்ட போயிருந்தேன் நான். அர்ச்சனா வர்றதுக்கு ஒரு 8:15 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். நான் ஒரு கேங்காக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போயிருந்தோம். ஸோ போய் பார்த்துட்டு இருக்கும் பொழுது உப்பு சப்பா மாதிரி இருந்துச்சு. அங்கங்கே வந்து எவனா டான்ஸ் ஆடும்போது கை தட்டிட்டு இருந்தானுங்க. மற்றபடி ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகலை. ஒன்ஸ் அர்ச்சனா என்டர்ட், ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிரியேட் ஆச்சு. ஸோ உள்ளே வந்த உடனே பயங்கரமான சவுண்டு, விசில் சத்தம், சும்மா அரங்கம் வந்து அதிர்ந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் அந்த ஆங்கர் வந்து வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்து டைட்டில் வின் பண்ண பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இன்னும் பயங்கரமாக வந்து ஒரு பீக் வந்து இருந்தது. அதுக்கடுத்து அவங்க ஜட்ஜாக வேறு அந்த இதில் இருந்தாங்கிறப்ப அந்த இதெல்லாம் பார்த்துட்டு பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு மார்க் போட்டு அதுக்கடுத்து தான் வந்து மீட் பண்ணியிருக்க முடியும். ஸோ நம்ம ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு ஹை வந்து சொன்னோம், பார்த்துட்டு ரெகனைஸ் பண்ணி அவங்களும் ஒரு ஹை சொன்னாங்க. அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து நானும் வந்து ஒர்க் இருந்தனால இங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல அப்படிங்கிறது. ஏன்னா வந்து ஜட்ஜாக இருக்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அவங்களோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய லேட்டஸ்ட் ஸ்டில்லு தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, தமிழில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு வைபு நல்லா இருந்துச்சு. அதாவது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரில் ஒரு இன்டர்வலில் இப்போ கமல் சார் வந்து டக்குன்னு இந்த விக்ரமில் வரம்பொழுது எப்படி இருந்துச்சு, ஒரு தேட்டர் ஒரு வைப் ஆகல, அந்த மாதிரி வந்து அர்ச்சனாவுடைய அந்த ஷோவே தூக்கி நிறுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். நல்லா இருந்தது அவங்களுடைய என்ட்ரி அப்படிங்கிறது. அப்புறம் குக் வித் கோமாளி. ஸோ யார் யாரெல்லாம் குக்காக வந்திருக்காங்கங்கிற மாதிரி அப்டேட்டு விஜய் டெலிவிஷன்லேயே போட்டானுங்க. ஒரு சர்ப்ரைஸ் வந்து நீடிக்கவே இல்லை. ஸோ யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா யூடியூபர் இர்ஃபான். ஸோ தூணிலும் இர்ஃபான் துணிமிரும் இர்ஃபான் அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஃபுட் ரிவ்யூவராக இருந்தார், கரெக்டான ஷோவுக்கு தான் வந்திருக்காரு. பிக் பாஸ் போகாமல் குக் வித் கோமாளியே நமக்கு போதும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக தான் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. பட் எப்பயும் சாப்பிட்ற இர்ஃபான் இந்த வட்டம் சமைக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எப்படி அந்த டாஸ்க்கை வந்து கையாள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து வசந்த் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அவர் வந்து உள்ளே வரார் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் எந்த மாதிரி ஒரு யூனிக்காக வந்து பண்ணுறார் அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து பிரியங்கா தேஷ்பாண்டே. ஸோ நம்ம ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப வச்சுருந்தோம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து வராங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மேடையை ஒரு வைபாக வச்சுக்கிறதுல பிரியங்கா வேறு மாதிரியான ஒரு பிளேயர் அப்படிங்கிறது தான். ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மர் கூட. இந்த மேடையை அவங்க எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா பிக் பாஸ் போயிட்டாங்க, குக் வித் கோமாளி வந்துட்டாங்க. ஸோ பிறவி பலனை அடைந்து விட்டாய் பாலகுமார் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு இது. அப்புறம் விடிவி கணேஷ். ஸோ இவர் மேலே அவருக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்க. என்னென்னா இவர் வந்து அவருடைய அந்த ஒரு டயலாக் டெலிவரி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு சீரியஸான ஒரு நிகழ்வை கூட இவர் பேசினாரா காமெடி ஆக்கிரும். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் வந்து இவருக்கு வந்து கொடுப்பார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷோ ஸ்டீலராக டிடிவி கணேஷ் இருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ஷாலினி ஷோயா அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎஃப் இருக்கார்ல வாசன், அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டு, அவங்க 2-3 படம் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ அவங்க உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். அப்புறம் சுஜிதா, ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் அவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கும் பிரியங்காவுக்கும் தான் ஒரு டஃப் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லாஸ்ட்டு ஃபினாலையில் இவங்க ரெண்டு பேரும் தான் மோதுவாங்க அப்படின்ற மாதிரி இப்போயே வந்து கணிச்சிட்டாங்க. இதே என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அக்ஷய் கமல், இவர் வந்து விஜய் டிவியில் ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் ப்ளஸ் இன்ஸ்டாகிராம், அப்புறம் டிக்டாக்கர், நம்ம நிறையா சொல்லலாம். ஸோ நிறையா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ஃபாலோயர்ஸ் வந்து இருக்குது இவருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இவர் எப்படி இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாரு பார்ப்போம். திவ்யா துரைசாமி, இவங்களும் அப்படி தான், நிறையா பாய்ஸோடைய ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் பயங்கர ஒரு போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் டைரக்டர் பின்ன போகிறார் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நம்ம பூஜா வெங்கட், டிஜே பிளாக் பூஜா வெங்கட் இருக்காங்களா, அவங்க தான். ஸோ இதுதான் லிஸ்ட்டு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது வந்து நடக்கலை. ஸோ மேபி வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி இந்த லாஸ்ட்டில் ஷோவில் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது பார்ப்போம். அடுத்து விஷ்ணு, ஐபிஎல் மேட்ச்சு சென்னை எங்கே நடந்தாலும் சரி நான் போய் ஆஜராயிருவேன்டா சென்னையில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து போயிடுறாரு. ஸோ கூட யாஷிகா, ஆயிஷா, இந்த மாதிரி வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸே கூப்பிட்டு போய் சும்மா ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு அவரோட இது பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து அவருடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் மாவு இருக்குல்ல, அதில் அப்படியே அவருடைய ஃபேன் ஆர்ட்டை வரைஞ்சி அவருக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அது என்ன சொல்கிறது, அவங்களுடைய எஃபர்ட் அப்படிங்கிறது அதில் வந்து க்ளீனாகவே தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து விசித்ரா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷிதாவுடைய பர்த்டேக்கு விஷ் பண்ணுறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான நட்பு அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். உள்ள தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் சண்டை இருக்கிறப்ப ரக்ஷிதா வந்து அவங்களுடைய முன்னாள் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நான் எதுக்குடா உனக்கெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு விசித்ராவை சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய ஒரு வைவை வந்து கிரியேட் பண்ணாங்கல்ல, அதனால தான் விசித்ரா வந்து நீ என்ன தாயே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக ஜெல்லாகி ஹாப்பி பர்த்டேலாம் வந்து பேசிக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா ரக்ஷிதாவுடைய ஃபயர் அப்படின்ற ஒரு படத்தோடைய கிளிம்ஸோ சின்ன சின்ன வீடியோஸ்லாம் வந்து வருது. என்னம்மா இவ்வளோ கிளாமரா அப்படின்ற மாதிரி இருக்கிற வரைக்கும் பயங்கரமாக திகைப்பா ரக்ஷிதாவா இது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து மணி தார் மகேந்திராவில் வந்து ஒரு கார் வாங்கியிருக்காரு. ஸோ பயங்கரம் ஸ்பீடில் போய் ஓட்டிட்டு டெலிவரி எடுத்த கையோட எங்கேயோ போய் பயங்கரமாக நின்றுட்டு ஒரு ட்ரோன் ஷாட்லாம் வந்து எடுத்து சும்மா பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காருங்க. பார்க்குறதுக்கே ஒரு வேறு லெவலில் ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ சும்மா ஒரு கார் வாங்கிட்டு நம்ம போயிடுவோம்ல அந்த மாதிரி ஷாட் இல்லை, எல்லாமே வந்து சினிமேட்டிக் ஷாட் மாதிரி இருந்துச்சு. அதை பார்ப்பதற்கு இன்னும் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ மணி பாத்தியாடா டேய், பிக் பாஸில் ஆடி ஜெயிச்சோமோ இல்லையோ, ஆடாமல் ஜெயிச்சிட்டோம். ஆனால் அந்த ஒரு புகழ் அப்படிங்கிறது நமக்கு வந்து வேறு லெவலில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து வந்து நம்ம மாயா பூர்ணிமா, இவங்களை பற்றி சொல்லணும்னா ரெண்டு பேரும் வந்து அப்படியே எங்கே போனாலும் சரி ரெண்டு பேரும் வந்து அப்படியே கட்டி பிடித்து தழுவி அப்படியே வேறு மாதிரி ஒரு வைப்பில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ குட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது தான். அது கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். அடுத்து பாலாஜி முருகதாஸோடைய ஃபயர் அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ப்ளஸ் அந்த டீசர் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வரும்ன்றாங்க. அடுத்து அருண் விஜய் கூட நடிக்கிற படத்தில் ரெட்டை தலைன்னு சொல்லிட்டு ஒரு அந்த படத்தோடைய டைட்டில், அதுக்கும் இவர் போய் உட்காந்து ஸோ பாலாஜி கூட அப்படியே அடுத்தடுத்த மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம் என்ன ரோல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஜோடி are you ரெடியில் யார் ஜெயிப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய இதாகவும் இருக்குது. பட் இன்னும் ரெண்டு பேர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. தனுஷ் ஜஸ்டினா, அப்புறம் ரம்யா பிரஜ்வால். இந்த ரெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டெடிகேஷனாக சில நேரங்களில் ரவீனா வந்து சொதப்பினாலும் யூனிக்கான ஒரு டான்ஸ் வந்து ரவீனா கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஸோ மேபி அதனால் அவங்களுக்கு டைட்டில் வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தோணுது. அப்படி இல்லைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ் ஜஸ்டினா வாங்குறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேரில் யாராவது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.